நண்பர்களே, வாழ்க்கையில் வெற்றி பெறாதவர்களுக்கு ஒரு பெரிய தடையாக இருப்பது வெகுளி குணம்தான். உடனே கோபப்படுவது, சின்ன விஷயத்துக்கு மனசை இழப்பது, இதெல்லாம் நம்மளை பாதிக்கக்கூடும். அதே சமயத்தில் அமைதியுடன் சிந்திப்பவர்கள் தான் புத்திசாலிகள், வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெகுளித்தனத்தை விட்டுட்டு புத்திசாலியாக இருக்கிறதுக்கு தேவையான பத்து ரூல்ஸ் என்னங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த விதிகளை நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையும் மாற்றப்படும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். விதி ஒன்று என்னென்னா சுவாசத்தை கட்டுப்படுத்துறது. கோபம் வந்த உடனே முதல்ல நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா ஆழ்ந்த மூச்சு விடுறது. அதாவது பத்து வினாடி மூச்சை இழுத்து விடுங்க. இதனால் வரக்கூடிய உடனடி கோபம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அது உலகம் புகழ்பெற்ற மனவியல் நிபுணர்கள் கூட இதைத்தான் சொல்கிறாங்க, பிரீத் கண்ட்ரோல் மைண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. விதி ரெண்டு என்ன சொல்லுதுன்னா, பேசுறதுக்கு முன்னாடி யோசித்து பேசுங்க. அதாவது வெகுளியில் பேசப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் ஆயிரம் காயங்களை வந்து கொடுக்குமா. எனவே எதையுமே பேசுறதுக்கு முன்னாடி அஞ்சு நிவி வினாடி வந்து அமைதியாக இருந்துட்டு அந்த இடைவெளி தான் உங்களை புத்திசாலி என்று உலகம் பார்க்கும் வைக்க அளவுக்கு வந்து உங்களை வந்து புத்திசாலியாக மாற்றும். ஸோ வந்து எப்போவுமே வந்து நீங்கள் யோசித்து பேசணும், அதுதான் உங்களுடைய புத்திசாலித்தனம். மூன்றாவது விதி என்னென்னா கோபத்தை எழுதி வைக்கிறது. உடனே நம்மளுக்கு வர வரக்கூடிய கோபத்தை அப்படியே வெளிக்காட்டாமல் ஒரு பேப்பரில் உங்களுடைய கோபத்தை என்னென்ன இருக்கோ அதை வந்து அந்த பேப்பரில் குத்தி ஃபுல்லாக எழுதிருங்க. இதனால் உங்களுக்கு அந்த கோபம் குறைய ஆரம்பிக்கும். பத்து நிமிஷம் கழித்து அதை படித்து பாருங்கள். அப்போ இதெல்லாம் ஒரு சிறிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். இதுக்காக நம்ம கோவப்பட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த விஷயம் வந்து உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். ஸோ கோவப்படுறதை நிறுத்திட்டு பேப்பரில் எழுதுங்க. பேப்பரில் எழுதும்போது அந்த கோபம் அப்படியே பேப்பரோட பேப்பராக போய்விடும். விதி நாலு என்னென்னா உங்களுடைய பார்வையை வந்து மாற்றுங்கள். கோபம் வந்த உடனே அந்த சூழ்நிலையை வந்து வேறொரு கோணத்தில் வச்சு பாருங்கள். சில நேரம் வந்து ஒரு சில தவறான புரிதலான மாற்றங்கள் கூட இருக்கலாம். நம்ம பார்வையை மாற்றி நம்ம பார்க்கும் பொழுது அந்த கோபம் தானாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய பார்வையை மாற்றுங்கள். அடுத்து விதி அஞ்சு என்ன சொல்லுதுன்னா அமைதியை வெற்றியாக்குங்க. கோபம் காட்டி யாரையுமே வெல்ல முடியாது. அமைதியாக இருப்பதனால தான் பல பிரச்சனைகள் வந்து சரியாகும். ஸோ அமைதிங்கிறது வந்து பலவீனம் அல்ல, அதுதான் மிகப்பெரிய பலம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து அமைதியாக இருந்து வெல்ல பாருங்க. விதி ஆறு என்ன சொல்லுதுன்னா அந்த சூழலை விட்டுட்டு வெளியே போங்க. உங்களுக்கு உடனே கோபம் வரும் பொழுது அந்த இடத்துல இருந்து விலகி விடுங்க. இல்லைன்னா நடந்து போங்க, இல்லைன்னா தண்ணி குடிங்க. இதெல்லாம் செய்யும்போது உடனடியாக வரக்கூடிய அந்த கோபம் குறைய ஆரம்பிக்கும்.
விதி ஏழு என்ன சொல்லுதுன்னா, உங்களை நீங்களே இந்த கோபம் உங்களுக்கு பயன் தருதா உங்களே நீங்கள் கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுது. இந்த கோபத்தினால உங்களுக்கு என்ன பயன், உங்களை நீங்கள் கண்டிப்பாக கேட்கணும். உங்கள் மூளையை உடனே நீங்கள் நோ யூஸ் என்று சொல்லுங்கள். அப்போது தானாகவே உங்களுக்கு கோபம் குறைய ஆரம்பிக்கும். கோபம் வரும் பொழுது நீங்களே திங்க் பண்ணணும், இதனால் நம்மளுக்கு என்ன பயன் வருது, தேவையில்லாத டென்ஷன், இது உடல் ஆரோக்கியம்தான் கெட்டு போகுமே தவிர வேறு எந்த ஒரு பயனுமே இல்லை. ஸோ நோ யூஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த கோபம் தன்னாகவே குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து ரூல் நம்பர் எயிட் என்ன சொல்லுதுன்னா, பிறரை மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அது மன்னிக்கிறதா பெரிய மனுஷனுடைய பெரிய குணம் அப்படின்னு சொல்லுவோம். மன்னிப்பது கடினம், ஆனால் அதுதான் உங்களுக்கு உள்ளார்ந்த அமைதியை தரும். மன்னிப்பு என்பது பிறருக்காக அல்ல, உங்களுக்காகவே. ஸோ வந்து மன்னிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய மனசு தான். ஸோ கோபம், நஞ்சு, மன்னிப்பு இது எல்லாமே ஒரு மருந்து தான். ஸோ மன்னிக்கிறதுங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய மதிப்பு, மரியாதை எல்லாத்தையும் கொடுக்கும். அடுத்து விதி ஒன்பது என்ன சொல்லுதுன்னா, உடல் மனதை கட்டுப்படுத்தும். அது தினமும் நீங்கள் வந்து யோகா, தியானம், உடற்பயிற்சி இது எல்லாமே செய்யும் பொழுது உங்களுடைய மனம் வந்து அமைதியாக வச்சிருக்க முடியும். உங்களுடைய உடல் வந்து ஆரோக்கியம் இல்லாமல் மன அமைதி வராமல் இருந்துச்சுன்னா கோபம் இதெல்லாம் வரும். ஸோ வந்து உங்களுடைய உடல் வந்து ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் இருக்கும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய கோபமும் தானாகவே போய்விடும். சே சே எனவே வந்து உங்களுக்கு உடல் வந்து உடல் நலங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஸோ வந்து உடலையும் மனதையும் நீங்கள் எப்போவுமே கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கணும். விதி பத்து என்ன சொல்லுதுன்னா, உங்களுடைய கனவுகளை வந்து நினைவு கூறுங்கள் அப்படின்னு சொல்லுது. கோவப்படும் பொழுதெல்லாம் உங்களுடைய லைஃப் கோலை நீங்கள் நினைவில் நினைவில் கொண்டு வாருங்கள். கோபம் உங்களை மாற்றும். அதாவது கோபம் வந்துச்சுன்னா உங்களுடைய லட்சியம், எய்ம் சொல்லுவோம்ல, இதை வந்து நீங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வரணும். அப்பொழுது உங்களுடைய கோபம் குறையும். ஸோ அதுக்கான வேலைகளை தான் நீங்கள் செய்வீங்க. ஸோ உங்களுடைய வெற்றியை தாமதப்படுத்தும். கோபம்ங்கிறது உங்களுடைய வெற்றியை தாமதப்படுத்தும். எனவே கனவுகளை அடையிறதுக்கு விரும்புனா வெகுளியை விட்டு விடுங்க, கோபத்தை விட்டு விடுங்க. உங்களுடைய வாழ்க்கையை அழிப்பது உங்களுடைய கோபம்தான், வாழ்க்கையை உயர்த்துவது உங்களுடைய புத்திசாலித்தனம். இந்த பத்து கோல்டன் ரூல்ஸை நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் மட்டும் இல்லைங்க, உங்கள் குடும்பமும் உங்கள் வாழ்க்கையும் முழுமையாக மாறிவிடும். நினைவில் வைங்க, அமைதியை கொண்டவன் தான் உண்மையான வீரவன். ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இருங்க, அமைதியாக இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வந்து அடையும். இதுக்கு ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரி இருக்குது. இதை கேட்கும் பொழுது உங்களுக்கு இன்னும் மோட்டிவேஷனாக இருக்கும். அதாவது ஒரு சிறுவன் எப்போவுமே வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாமே கோவப்படுவானாம். அவனுடைய அப்பா அவனை பார்த்து ரொம்ப கவலைப்பட்டிருக்காரு. ஒரு நாள் அவனுடைய அப்பா என்ன பண்ணியிருக்காரு, அவன் கோவப்படும் பொழுது அவனை அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தை போய் காமிச்சிருக்காரு.
மரத்தை காமிச்சிட்டு அவனுடைய கையில் ஒரு சுத்தியலையும் சில ஆணிகளையும் கொடுத்தாராம். எப்போதெல்லாம் உனக்கு கோபம் வருதோ அந்த கோபத்தை வெளிப்படுத்த இந்த மரத்தில் வெளிப்படுத்து, இந்த மரத்தில் ஒரு ஆணியையும் அடிச்சு விடு, உனக்கு எவ்வளவு கோபம் வருதோ அந்த கோபத்தெல்லாம் இந்த மரத்தில் காட்டு அப்படின்னு அவங்க அப்பா சொல்லியிருக்காரு. உடனே அவனும் அவனுக்கு வரக்கூடிய அனைத்து கோபத்தையும் அந்த மரத்திலே மரத்தில் ஆணி அடிக்க ஆரம்பிச்சிருக்கான். முதல் நாள் வந்து அந்த சிறுவன் முப்பது ஆணிகளை வந்து அடிச்சிருக்கான். அந்த முப்பது ஆணிகளை அடிக்கிற அளவுக்கு அவனுக்கு அவ்வளவு கோபம் வந்திருக்குது. அடுத்த நாள் அவன் கோபம் வரும் பொழுது அவன் இருபத்தஞ்சு ஆணிகளை வந்து அடிச்சிருக்கான். அடுத்த நாள் அடுத்த கோபம் வரும்போது பதினஞ்சு ஆணிகளை வந்து அடிச்சிருக்கான். இப்படி அவன் அந்த மரத்தில் ஆணிகள் அடிக்கக்கூடிய அந்த எண்ணிக்கை வந்து குறைஞ்சிக்கிட்டே வர தொடங்கியது. அதே மாதிரி அவனுடைய கோபமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கிருச்சான். ஏனெனில் அவனுக்கு புரிந்தது ஆணிகள் அடிப்பது கடினம் அப்படின்னு தான் அவன் புரிஞ்சிருக்கான். ஆனால் சில நாட்களுக்கு அப்புறம் அவனுடைய அவனுக்கு கோபமே வராமல் போயிடுச்சான். அப்பா அவங்க அப்பா வந்து கேட்டாங்களாம், என்னப்பா இப்பெல்லாம் கோபப்படுறதே இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவன் இப்போ எனக்கு கோபம் வரவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆனால் நீ அடித்த ஆணிகளை வந்து நீ ஒன்றொன்றாக வந்து மரத்துலேருந்து எடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அந்த பையனும் போய் அவன் மரத்தில் வந்து எவ்வளவு ஆணிகளை அடித்தானோ அத்தனை ஆணிகளையுமே வந்து அவன் எடுக்க ஆரம்பிச்சிருக்கான். எடுத்ததுக்கு அப்புறமும் அவன் அடித்த அந்த இடத்துல வந்து அந்த ஹோல் வந்து இருக்குது, அதாவது அந்த குறிகள்னு சொல்லுவோம்ல, அந்த அடித்த அந்த ஓட்டை வந்து அந்த இடத்துல இருந்திருக்கு. ஆனால் அவனுடைய அப்பா சொன்னாராம், நீ மரத்தில் வந்து ஆணி அடித்த அடித்ததுக்கப்புறம் அந்த ஆணியை எடுத்துட்ட, ஆனால் அந்த இடத்துல உள்ள அந்த குழி வந்து மறையல பார்த்தியா, இதுதான் வந்து அப்பா சொன்னார், நீ கோபத்தில் பிறரிடம் சொல்லக்கூடிய வார்த்தைகளும் அந்த ஆணியோ அடித்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஓட்டையும் ஒன்று. அந்த ஆணியை வந்து எடுத்தாச்சு, அதே மாதிரி நீ திட்டின வார்த்தைகள் போனாலும் அவங்களோட காயப்பட்ட அந்த மனசு வந்து மனம் வந்து போகாது அப்படின்னு அவருக்கு வந்து அந்த பையனுக்கு வந்து அவங்க அப்பா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அதாவது அந்த காயம் போகவே போகாது. ஸோ வந்து இந்த கோவப்படக்கூடிய அந்த குணத்தை விட்டு விட்டால் தான் நீ வந்து உண்மையான புத்திசாலியாக ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு அவங்க அப்பா இவ்வளோ தூரத்துக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. என்ன நண்பர்களே, இது உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் என நான் நம்புகிறேன். கோபம் வந்தால் வார்த்தைகள் வந்து நஞ்சாக வரும். ஸோ அமைதி கொண்டால் வாழ்க்கை அற்புதமாகும். முடிஞ்ச அளவு உங்களுடைய கோபங்களை வந்து குறைத்து கொள்ளுங்கள், உங்களுடைய வாழ்க்கையை வந்து உயர்த்தி கொள்ளுங்கள். எப்போதுமே வந்து சிரிச்சுக்கிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கை அழகாகவும் அமைதியாகவும் அமையும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் thank you for வாட்சிங்.